அந்த காலத்தில் இந்த கோவில் இருக்கும் இடத்திலிருந்துதான் ஷீரடி கிராமம் ஆரம்பம். ஒரு விதத்தில் இதை ஷீரடி கிராம தேவதை கோவில் அல்லது காவல் தெய்வ கோவில் என்றும் கூறலாம். அன்று இறந்தவரை புதைக்கும் சுடுகாட்டின் நடுவில் இருந்தது. கோவிலுக்கு கதவும் கிடையாது. இதில் உறையும் தெய்வம் கண்டோபா. இவரை மகல்சாபதி என்றும் கூறுவர். மகல்சா என்பவள் கண்டோபா தெய்வத்தின் இரு மனைவிமார்களில் ஒருவள். அவள் பதி கணவன் என்பதால் கண்டோபா மகல்சாபதி என்றும் அழைக்கப்படுகிறார். மற்றொரு மனைவி இடையர் இனத்தைச் சேர்ந்த பனாய். ஷீரடி சாய்பாபா தூப்கேடா என்ற ஊரைச் சேர்ந்த சாந்த்பாய் படேல் என்பவரின் குடும்பம் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் கொண்ட குழுவுடன் மாட்டு வண்டிகளில் இந்த ஆலயம் இருக்கும் மைதானத்தில் உள்ள பெரிய ஆலமரத்தின் அடியில் வந்து இறங்குகிறார். அந்த ஆலமரத்தை இந்த கோவில் இருக்கும் இடத்தில் இன்றும் காணலாம். சாந்த்பாய் படேலின் மைத்துனருக்கு ஷீரடியில் உள்ள அமீன்பாய் என்பவரின் வீட்டில் பெண் பார்த்து பேசி முடிக்கப்பட்டதால் அந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சாந்த்பாய் படேல் குடும்பத்துடனும் பாபாவும் ஷீரடிக்கு வருகிறார். முகமதியரை போல் தோற்றமளிக்கும் பாபாவை பார்த்ததும் கண்டோபா கோவில் பூசாரி மகல்சாபதி அவரை யா சாயி என்று அழைக்க அது முதல் பாபா சாயி என்றே அழைக்கப்படலானார். சாயி என்றால் பெரியவர், மகான் என்று அர்த்தம். பாபா என்றால் அப்பா என்றும் கூறுவர். எனவே சாயிபாபா என்று அன்று முதல் அறியப்படலானார். ஒரு விதத்தில் பாபாவிற்கு சாயி என்று பெயர் சூட்டப்பட்ட இடமாக இதை கருதலாம். மகல்சாபதி சூட்டிய சாயி நாமம் இன்று அவரது கோடிக்கணக்கான அடியவர்களின் நாவில் இனிய தாரக மந்திரமாக நம்மை கடைத்தேற்றும் நாமமாக ஒலித்து கொண்டிருக்கிறது. முகமதியராக தோற்றமளித்த பாபா இந்து கோவிலான இதில் தங்குவது முறையாகாது என்று கருதி மகல்சாபதி பாபாவை ஷீரடி கிராமத்தின் உள்ளே இருந்த முஸ்லிம்களால் வழிபாடு தொழுகைகள் நடத்தப்படாத இடிந்து விழும் நிலையில் இருந்த பாழடைந்த மசூதியில் தங்க வைத்தார். இதுவே பின்னாளில் துவாரகமாயி ஆயிற்று. கிராமத்து கோவில் போல் மிக எளிமையாக தோற்றமளிக்கும் அதே சமயம் மிகவும் சுத்தமாக வைக்கப்பட்டுள்ள இந்த கண்டோபா கோவில் பதினைந்து அடி நீளம், பதினைந்து அடி அகலம் கொண்டது. இந்த கோவில் மகாராஷ்டிரா மக்களால் சிவனின் ஒரு அம்சமாக கருதப்படும். கண்டோபா வண்ணமயமான சுதை சிற்பத்தில் காட்சியளிக்கிறார். கண்ணை கவரும் கம்பீரமான உருவம், முறுக்கு மீசை. இவருக்கு வலது பக்கத்தில் கங்காதேவியின் அம்சமாக கருதப்படும் இடையர் குல பெண்ணான பானே ஒரு மனைவியாகவும், கண்டோபாவிற்கு இடப்புறம் பார்வதி தேவியின் அம்சமாக கருதப்படும் வைசிய குல பெண்ணான மகல்சா மற்றொரு மனைவியாகவும் காட்சி தருகிறார்கள். கண்டோபா தெய்வத்திற்கு முன் இரண்டு சிவலிங்கங்களும், மகல்சாவிற்கு முன் ஒரு புலியின் சிற்பமும், பானே தெய்வத்திற்கு முன் ஒரு நாயின் சிற்பமும் காணப்படுகிறது. அதற்கும் முன் ஒரு புறம் சாய்பாபா தன் கையில் சட்காவுடன் நிற்கும் சிற்பமும், மறுபுறம் மகல்சாபதி பூசாரி அவரை தன் கைகளை நீட்டி ஆவோ சாயி என்று அழைப்பது போலவும் உருவாக்கப்பட்டுள்ளது.
பாபாவின் அடியவரான உபாசினி மகராஜ் பாபாவால் மூன்றரை ஆண்டு காலம் அமைதியாக இந்த கோவில் அமர்ந்திருக்கும்படி பணிக்கப்பட்டார். உபாசினி மகராஜ் ஆன்மீக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உபாசினி மகராஜ் இந்த கோவிலை புதுப்பித்து கோபுரம், கோபுர கலசங்கள் ஆகியவை வைக்க ஏற்பாடு செய்தார். தினமும் பகல் பன்னிரண்டு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் இரண்டு ஆரத்திகள் நடைபெறுகின்றன. ஆண்டுதோறும் மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி திதியில் கோவிலின் முன்புறம் உள்ள பனிரெண்டு அடி நீளமான மண் தரையில் பூக்குழி தயார் செய்யப்பட்டு தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. எல்லோரும் தீ மிதித்தவுடன் கடைசியாக கோவில் பூசாரி ஆவேசத்துடன் தீ மிதிக்கின்றார். ஷீரடிக்கு வந்ததும் முதலில் கண்டோபா கோவிலை தரிசித்துவிட்டு பிறகு சமாதி மந்திர் எனப்படும் பாபா சமாதி கோவிலுக்குள் நுழைவோம். ஓம் சாய்ராம்.